ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு வாழை மரத்தை எப்படி ஆடு சாப்பிடுதுன்னு பார்க்குறீங்களா? பாருங்களேன். நாங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வளர்த்துறோம், அதை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போகுது. நான் கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றி வளர்த்துறேன், பாத்தி கட்டி வளர்த்துறேன். நீ அழுங்காப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு போற. நீ அழுங்காப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு போற. நியாயமா இது உனக்கு படுதா சொல்லு? உனக்கு மேயருக்கு மேவு எவ்வளவோ இருக்குது, ஆடு மேயர் மேவு எவ்வளவோ இருக்குது. வாழை மரத்தை வந்து வந்து குருத்து வரக்கலாம இப்படி கடிச்சுக்கிட்டே இருக்கிறியே, உனக்கு நியாயமா படுதா? திங்கிற பாரு, எப்படி திங்கிற பாரு நீ. ஆ, அப்படி ருசியா இருக்குதா? ஏன் கீழே மேவெல்லாம் இல்லையா? பாரு, அந்த ஆடு போய் மேவு மேவு மருதாணி செடி திங்குது பாரு, நீ தின்ன. எங்க வீட்டு மரத்தையே தான் தின்னுட்டே இருப்பியா நீ? அறி அறிவு இருக்கா உனக்கு? பாயப்பாரு எப்படி இருக்குதுன்னு. உங்ககிட்ட தான் பேசுறேன். மூளை இருக்கா உனக்கு? ஏய், அப்புறம் மேவு பாரு, எல்லா ஆடு போய் மேயுது பாரு, போய் எல்லா ஆடு போய் மேயுது. உனக்கு மட்டும் என்ன, உனக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல்னு கேக்குற? மூஞ்சி மோவர் கட்டையும் பாரு. ஏய், நான் சொல்லிக்கிட்டே இருக்க, நீ தின்னுக்கிட்டே இருக்கிற. நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு போடி, நான் திங்கிறேன்னு திங்கிறியா? சொல்லு. நான் சொல்லி பேசிக்கிட்டே இருக்கேன், நீ தின்னுட்டு என்னமோ பண்றீ, நீ தின்னுட்டு இருக்கிறியா? எங்க வீட்டு வாழை மரத்தை இப்படி திங்கலாமா நீயே சொல்லு? திங்கலாமா? திங்கிருக்கணும். கீழே பச்சை பசைய பசையன்னு எதுவுமே இல்லையா? பாரு, வண்டி மேல கால் வச்சு நீ மே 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 மேயிற நீயே. அறிவு இருக்கா உனக்கு? சொன்ன ரோசம் வருது பாரு உனக்கு. வந்துடாத இனிமே, இனி வந்துடாத பாத்துக்க, ஓடிடு அப்படியே.
ஆட்டை பிடிச்சி திட்டி
ஆடு நம்ம வீட்டு வாழை மரத்தை திங்குதுடா, அது பாட்டு தின்னுட்டே இருக்குது. அப்ப தலையை தலையை தின்னுட்டே இருக்குது. அப்புறம் எப்படி வாழை வாழைப்பழ வாழை கோல தள்ளு சொல்லு?
ஆ, சாமி திங்கிறதுதான் சாமியை வளர்த்துருக்காரு.
சாமி ஆடு திங்கிறத சாமி வளர்த்திருக்காரா வாழை மரத்தை?
அது ஒரு விலங்கு தானே, நம்ம மட்டும் தின்னா போதாது.
ஓ, நம்ம மட்டும் தின்ன பத்தாதா? அதுவும் திங்கணுமா? சரிடாமா, நீ சொன்னதா கரெக்டா தான் இருக்கும். நம்ம மட்டும் சாப்பிட்டா பத்தாது, அதுவும் சாப்பிடணும்னு நான் எங்க வீட்டு குட்டி பையன் சொல்றேன். சரி ஓகே, நான் வந்து சும்மா தான் பேசினேன், வீடியோக்காக தான் பேசினேன். ஆட்டுக்குட்டி பாவம் தானே, நம்ம என்ன வேணா சாப்பிட்றோம். ஆட்டுக்குட்டி பச்சை பச பச்சை பசையை மட்டும் தானே சாப்பிடுது, இலதலை மட்டும் தானே சாப்பிடுது. சும்மா வீடியோக்காக ஒரு ஃபன்னுக்காக எடுத்தேன். சாரி, யாரும் கோச்சுக்காதீங்க. ஏன் தம்பி ஸ்கூலுக்கு போல நீ?
உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லையா சாமி? சாமிக்கு உடம்பு சரியில்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம்.